உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் காணாமல் போன வடமாநில பெண்ணின் 6 வயது ஆண் குழந்தை 14 நாட்கள் கழித்து மீட்கப்பட்டது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த சஷிதா பேகம் என்பவரது 6 வயது மகன் சகிபுதீனை சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் கடத்தப்பட்டதாக புகார் எழுந்தது. விசாரணையில் ஆந்திராவிற்கு கடத்தப்பட்டது தெரியவர குண்டூர் மாவட்டம் நரசரவோபேட்டை ரயில் நிலையம் அருகே குழந்தை மீட்கப்பட்டது. குழந்தையை கடத்தியதாக சரஸ்வதி, அஞ்சம்மா உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். குழந்தையை கடத்தி யாசகம் பெற அந்த கும்பல் திட்டமிட்டிருந்ததாக தெரியவந்தது.
அப்போ தான் இந்த கும்பல் வந்து அடிக்கடி அடிக்கடி ஆந்திராவிலேருந்து வர்றதாகும். இங்கே அன்னைக்கு சம்பவத்தை அன்னைக்கு 11ஆம் தேதி இவங்க படுக்க வந்திருக்காங்க. அந்த கும்பல் வந்து சென்னை சென்ட்ரலுக்கு படுக்க வந்திருக்காங்க. இந்த பையனை பார்த்து வந்திருக்காங்க. அந்த புகார்தாரர் வந்து அவங்க அழுதுட்டு இருக்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த இவங்களை வந்து எடுத்துகிட்டு போன குழந்தை எல்லாமே பெண் குழந்தைங்க. சரி, இதை வந்து நம்ம கொண்டு போய் இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து அதுக்காக தான் அவங்க நாங்கள் கடத்திட்டு போனேன்ற மாதிரி சொல்ல வராங்க. இன்னும் மேலும் பின்னணிகள் ஏதாவது இருக்கா என்னன்னு எங்கள் ஐஜி சார் விசாரிக்க சொல்லியிருக்காரு.
எவ்வளோ சிசிடிவி அப்ராக்சிமேட்டாக பார்த்துருப்போம் சார்?
கேமரா ஏறத்தால ஒரு 40-50 கேமரா பார்த்துருப்போம். ஆவடி, எம்எம்சி, இங்கே சென்ட்ரல், மேலும் வந்து அந்த வியாசர்பாடி ஜீவா, இந்த பகுதியெல்லாம் பார்த்து முகாந்திரம் அறிஞ்சு இது ஆந்திராவில் இருப்பதை அறிஞ்சோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.